கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மனமகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடே இருக்கிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கர்த்தர் இந்த வார்த்தையூடாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜோசபத் ராஜாவுக்கு எதிராக மோவாய் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களுடைய அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட ஜோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்களாம். அப்ப ஆண்டவர் சொல்லுற, ஆண்டவருடைய வார்த்தை யோசபாத் ராஜாவுக்கு கடந்து வருகிறது. 2 நாளாகமம் 20:3 சொல்லப்படுது, அப்பொழுது ஜோசபாத் பயந்து அப்படின்னு சொல்லப்படுது. நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை யோசபாத் ராஜாவுக்கு கடந்து வந்தது எப்படி தெரியுமா? பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடே இருக்கிறார். ஆண்டவர் உங்களோட தான் இருக்கிறாரா? இந்த வார்த்தை ஊடாக ஆண்டவர் உங்கள்கிட்ட தான் பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த காரியத்தை குறிச்சு நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியத்தை குறிச்சு நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் அதில் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், பாதுகாத்துக் கொள்ளுவார், உங்கள் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, ஜோசபாத் ராஜா பயந்து என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, இதே கலக்கத்தோடும் திகிலோடும் பதட்டத்தோடும் அநேக ஜனங்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு வேதனையோடு இருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்மை தேடுகிற போது உம்முடைய வார்த்தை அவர்களோடு கடந்து செல்லுகிறதற்காய் நன்றி. நீங்க பேசின வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை அவர்களுக்குள்ளே நிலை நின்று கிரிகை செய்கிறபடினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, அப்பா, உம்மை தேடுகிற போது, உம்மை கூப்பிடுகிற போது, உம்மை இந்த வசனத்தை கேட்கிற போதே அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள திகில், பதட்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுத்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமீன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.